இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தாலே தெரியுங்க. தீபாவளி வரப்போது, ஸோ பலகாரம் தான் பார்க்க போகிறோம். ஓம்பொடி ஈஸியாக செஞ்சிடலாங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்க போது அந்த ஓம்பொடி எப்படி செய்யணுன்ற ரெசிபி தான் இன்றைக்கி சொல்ல போகிறோம். குயிக்காக சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபியில் ஒன்று வந்து ஓம்பொடியும் தாங்க. இது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாத இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க பார்த்துடலாம் என்னென்ன தேவைன்னுட்டு. வெறும் சில பொருட்களை வச்சு தாங்க செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஓமம் எடுத்துக்கலாம். ஓமத்தை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஸோ இந்த தண்ணியை தான் நம்ம எடுத்து ஓமத்துக்கு சேர்க்க போகிறோம். அப்படியே நீங்கள் ஓமம் போட்டிங்கன்னா அது வந்து அந்த புழியிற அச்சில் வந்து மாட்டிக்கிட்டு நம்மளுக்கு சரியாக வராது. இப்போ கடல மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன் கடல மாவு. இதில் பார்த்தீங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கப் அளவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு கப் அந்த மாதிரி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் அளவு எப்படியோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓமம் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து வடித்து ஆட் பண்ணிக்கலாம். இதனோட ஓமம் வந்து அப்படியே போச்சுன்னா நம்ம அச்சில் பிழியும் போது சரியாக வராது. அதுக்காக தாங்க இப்படி பண்ணுறோம். நீங்கள் மறந்துட்டீங்க ஓமம் வந்து ஊற வைக்க, ஹாட் வாட்டரில் வந்து ஓமத்தை நீங்கள் ஊற வச்சுட்டு அப்புறமா ஆட் பண்ணுங்க. அப்படின்னாலும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா பட்டர் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதை வந்து நம்ம உருக்கி இதனோட ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும், ஹார்டாக இல்லாத இருக்கும். இப்போ மாவெல்லாம் நான் பிசைஞ்சிட்டேன். இவ்வளோ தாங்க. இதில் ஒரு சிலர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிப்பாங்க. எனக்கு அது தேவைப்படல, அப்படியே தான் செய்கிறேன். ஆயில் வந்து நான் காய வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி இடி இடியாப்பம் மச்சம் இருக்குது இல்லைங்களா, அதை தாங்க எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஓமம் புழியறதுக்காக நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் பாலாக நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு புளிய ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம ஓம்பொடியை புழிஞ்சு எடுத்துடலாங்க. சட்டுன்னு புழிஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாத இதில் மிச்சர் கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. பாதி ஓம்பொடியாக எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து மிச்சராக கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சிம்மில் ஆக்கிட்டு நல்லா இந்த சலசலப்பு கொ கொதித்து அடங்கின உடனே நம்ம ஓம்பொடியை தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ஓம்பொடினா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து மிச்சரோட கலந்து சாப்பிட்றதுக்கோ, மசால் பூரிக்கெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு சாதத்தோட கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த ஓம்பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக செஞ்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.